Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
என்னை கைது செய்ய அரசாங்க முயற்சி, சிறை செல்ல தயார் என்கிறார் உதய கம்மன்பில. பலாலி காணி விடுவிப்பு, பாதுகாப்பு பிரதானிகள் அவசர கூட்டம். வவுனியாவில் கூடும் தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு வரவு செலவு திட்டம் தொடர்பில் கலந்துரையாட இணக்கம். பருத்தித்துறையில் பட்டாசு வெடிக்க தடை, நகரசபை அதிரடி தீர்மானம். வளர்ச்சி பாதைக்கு திரும்பும் இலங்கையின் பொருளாதாரம், நாணய நிதியம் தெரிவிப்பு. ட்ரம்ப் மற்றும் ஜி ஜின்பிங் இடையில் பேச்சு ஆரம்பம், வர்த்தக போருக்கு மத்தியில் கலந்துரையாடல்.
இனி விரிவான செய்திகள். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணிக்கு முன்னர் தன்னை கைது செய்ய அரசாங்கம் முயற்சிப்பதாக பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
කොපි කරාය කියලා. එතකොට ඊට කලින් ගියා ඩුබායි වල සමුළුවට.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெற உள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து 2 வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. என்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் 5 முறை முயற்சித்தது, தோல்வியடைந்தது. இந்த முறையும் முயற்சிக்கிறது. இந்த முறை சிறை செல்வதற்கு நானும் தயாராக உள்ளேன். அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உறுப்பினர்கள் ஊடாக எனக்கு எதிராக முறைப்பாடு அளித்து சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்ட முறைமை குறித்து நான் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய விடயங்களினால் பணிப்பாளர் நாயகத்தின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசியலமைப்பின் 125வது பிரிவின் பிரகாரம் நான் தண்டனைக்குரிய குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. முறைப்பாடு அளித்தவரை காட்டிலும் முறைப்பாட்டை பதிவு செய்த உத்தியோகத்தருக்கு இந்த முறைப்பாடு குறித்து அதிக அக்கறை காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம், மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயம் உட்பட அரசு நிறுவனங்களில் எமது ஆதரவாளர்கள் இருப்பதை போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் எமது ஆட்கள் உள்ளார்கள். நடப்பவற்றை எமக்கு குறிப்பிடுவார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயக பதவிக்கு மாதவ தென்னங்கோனுக்கு முழுமையான தகுதி காணப்பட்ட நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் தலையீட்டினால் தான் தெருவில் இரண்டாம் நிலையில் இருந்த ரங்க திசநாயக்க பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் முறைகேடானது என்பதை சாட்சியாளர்களுடன் வெளிப்படுத்தினேன். வதந்திகளை அடிப்படையாக கொண்டு நான் இவற்றை குறிப்பிடவில்லை. உயர்நீதிமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்ட சத்தியப்பிரமாண கூற்றை அடிப்படையாக கொண்டு இவற்றை குறிப்பிட்டேன். மோசடியான முறையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவாராயின் அதைவிட பாரதூரமான மோசடி பிரிதொன்றும் கிடையாது. தவறை திருத்திக் கொள்வதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. மாறாக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தினூடாக எம்மை பழிவாங்க முயற்சிக்கின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் மீண்டும் இடம்பெறவுள்ளது. வவுனியாவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. 2026 நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை Sri Lanka நிதி அமைச்சரான ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைத்து விசேட உரையாற்றவுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இரண்டாவது தடவையாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவுள்ள இந்த வரவு செலவு திட்டத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான மொத்த அரசாங்க செலவு 4434 பில்லியன் ரூபாவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு 618 பில்லியன் ரூபாய் நிதியும், பொது நிர்வாக அமைச்சுக்கு 596 பில்லியன் ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பாதுகாப்பு அமைச்சுக்கு 455 பில்லியன் ரூபாவும், கல்வி அமைச்சுக்கு 301 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பதா அல்லது எதிராக வாக்களிப்பதா என்பது குறித்தும், இவ்வரவு செலவு திட்டத்தை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்தும் கட்சியுடன் கலந்துரையாடி தீர்மானிக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூடி இது தொடர்பில் ஆராயவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் அமைந்துள்ள தனியார் காணிகளை அவற்றின் உரிமையாளர்களிடம் மீண்டும் கையளிப்பது தொடர்பில் Sri Lanka பாதுகாப்பு பிரதானிகள் கலந்துரையாடியுள்ளனர். Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் கொழும்பில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யாகொந்த உட்பட சிரேஷ்ட பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். காணிகளை மீள கையளிக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள செயற்பாடு மற்றும் நிர்வாக தடைகளை தீர்ப்பது தொடர்பில் இந்த கலந்துரையாடலின் பிரதான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இன்னும் ராணுவத்தின் வசமுள்ள தனியார் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதை துரிதப்படுத்துவதற்காக அந்த ராணுவ பிரிவுகளை கட்டம் கட்டமாக அகற்றுவது குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. அதன்படி சிவில் சொத்துக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையிலும் அத்தியாவசிய பாதுகாப்பு பிரிவுகளை தொடர்ந்து பேணி பிரதேசத்தின் தொடர்ச்சியான பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் புதிய எல்லைகளை நிறுவுவதை நிறைவு செய்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் இன்று காலை இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களை தெளிவுபடுத்தும் நிகழ்வு அண்மையில் நடைபெற்றது. இதன்போது இலங்கையிலிருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என தெரிவித்த Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்திற்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் என்று வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பொருளாதாரம் 2026ஆம் ஆண்டளவில் 3.1% என்ற அதன் இயல்பான வளர்ச்சி பாதைக்கு திரும்பும் என சர்வதேச நாணய நிதியம் எதிர்வு கூறியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் துணை பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ப்லிங் அறிக்கையொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு இலங்கை சந்தித்த கடுமையான பொருளாதார பிரச்சினைகளிலிருந்து மிக வேகமாக இலங்கை மீண்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் துணை பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ப்லிங் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய நீடிக்கப்பட்ட நிதி வசதி மற்றும் நாட்டின் சில மறுசீரமைப்பு காரணமாக கடந்த ஆண்டு பொருளாதாரம் 5% வரையிலும் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 4.8% வரையிலும் வேகமாக வளர்ச்சியடைந்தவை ஒரு நல்ல மீட்சியாக பார்க்கப்படுகின்றது என அவர் கூறினார். எனினும் தற்போது அந்த வேகமான மீட்சி முடிவடைந்து நாட்டின் பொருளாதாரம் இனி ஆண்டுக்கு சராசரியாக 3.1% என்ற அளவில் சாதாரண வேகத்தில் வளர்ச்சியடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குள் பொதுமக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படும் வகையில் சூழலை மாசுபடுத்தும் வகையிலும் பொது இடங்களில் வெடிகொளுத்துவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை எதிர்வரும் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக பருத்தித்துறை நகர சபை அறிவித்துள்ளது. பருத்தித்துறை நகர சபையின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலேயே இவ்வாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு போதைப் பொருட்களுடன் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 7 போதை மாத்திரைகள் மற்றும் 90 மில்லிகிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரிடமும் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவுக்கான நுழைவு விசைவு கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நேரடியாக கையாளப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் எதிர்வரும் நவம்பர் 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டி உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் இந்தியாவுக்கான நுழைவு விசைவு கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நேரடியாக கையாளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கையொன்றில் வெளியிட்ட இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் நுழைவு விசைவு தொடர்பான விடயங்களை தற்போது கையாளும் சேவை வழங்குனர் எதிர்வரும் அக்டோபர் 31ஆம் தேதி வரை மட்டுமே இயங்கும் என குறிப்பிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 4ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் அனைத்து சேவைகளும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் நேரடியாக கையாளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என இந்திய தேசிய புலனாய்வு முகாமை தகவல் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலா தளமான பஹல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் துணை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றது. இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் பஹல்காம் சம்பவத்துடன் தொடர்புடைய 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களிடம் கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை ஆய்வு செய்தபோது காஷ்மீரை சேர்ந்த நபர் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்கள் வழங்கியமை தெரியவந்தது. இதையடுத்து கொல்காமைச் சேர்ந்த கட்டாரியா என்பவர் கைது செய்யப்பட்டார். அத்துடன் மேலும் இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி விசாரணையை முடிக்க நீதிமன்றம் 45 நாட்கள் கால நீடிப்பு வழங்கி உத்தரவிட்டது. இந்த கால நீடிப்பு இந்த வாரம் முடிவடைகின்றது. அனைத்து விசாரணையும் முடிவடைந்த நிலையில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என இந்திய மத்திய புலனாய்வு முகாமை தகவல் தெரிவித்துள்ளது. குற்றப்பத்திரிகையில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு உதவிய உள்ளூர்வாசிகள் பெயர்கள் இடம்பெறும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆசிய நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தென்கொரியாவில் வைத்து சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்தித்துள்ளார். தென்கொரியாவில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் தங்கள் நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையின் நிறைவில் இரு நாடுகளுக்கும் இடையில் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவிற்கு எதிராக ட்ரம்ப் 100% வரியை அதிகரித்ததை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக போர் இடம்பெற்று வரும் சூழலில் இந்த சந்திப்பு இடம்பெற்று வருகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
என்னை கைது செய்ய அரசாங்க முயற்சி, சிறை செல்ல தயார் என்கிறார் உதய கம்மன்பில. பலாலி காணி விடுவிப்பு, பாதுகாப்பு பிரதானிகள் அவசர கூட்டம். வவுனியாவில் கூடும் தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு வரவு செலவு திட்டம் தொடர்பில் கலந்துரையாட இணக்கம். பருத்தித்துறையில் பட்டாசு வெடிக்க தடை, நகரசபை அதிரடி தீர்மானம். வளர்ச்சி பாதைக்கு திரும்பும் இலங்கையின் பொருளாதாரம், நாணய நிதியம் தெரிவிப்பு. ட்ரம்ப் மற்றும் ஜி ஜின்பிங் இடையில் பேச்சு ஆரம்பம், வர்த்தக போருக்கு மத்தியில் கலந்துரையாடல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.